சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள் திரு நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே. பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் திரு மாணிக்கவாசக பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தில் ஏழாவது திருப்பதிகம் திருவெம்பாவையில் இருபதாவது பாடல் போற்றி அருளுக எனத் தொடங்கும் பாடலை சிந்திப்பதற்கு சிவனருள் கூட்டியுள்ளது. தெரிந்த அளவிலே பாடலை பாடி அடியார் பெருமக்களாகிய உங்களோடு பெரும்பற்ற புலியூரானை பேசி மகிழ்வோம். திருச்சிற்றம்பலம். இந்த பாடலுடைய ராகம் மத்தியமாவதி. இந்த ராகத்துல பாடுகிறேன். திருச்சிற்றம்பலம். போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர் போற்றி அருளுகனின் அந்த மாம் செந்தளீர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றி மால் நான் முகனு காணாத புண்டரீகம் போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாம் மார்கழி நீர் ஆடேலோர் எம்பவாய் போற்றியாம் மார்கழி நீர் ஆடேலோர் எம்பாவாய் போற்றியாம் மார்கழி நீர் ஆடேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர். போற்றி அப்படின்னா வணக்கம் அப்படின்னு அர்த்தம். அருளுக எனக்கு அருள் செய்ய வேண்டும் சுவாமி அப்படின்னு அர்த்தம். நின் ஆதியாம் பாதமலர்ங்கிறார் சுவாமி. நின் ஆதியாம் பாதமலர் அப்படிங்கிறது வந்து உன்னுடைய ஃபர்ஸ்ட், அதாவது ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதி அப்படின்னு நம்ம ஆரம்பிச்சோம் ஃபர்ஸ்ட் பாடல். அதே மாதிரி ஆதியாம் பாதமலர், எல்லாவற்றிற்கும் ஆதியாக இருக்கின்ற உன்னுடைய திருவடிகளுக்கு வணக்கம். நின் ஆதியாம் பாதமலர் போற்றி.
அப்படின்னு சொல்றாரு சுவாமி. போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள். செந்தளிர்கள் அப்படியே அது எப்படி சொல்றது, பூக்களை தான் சொல்லுவாங்க செந்தளிர்கள் அப்படின்னு. அந்த மாதிரி போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள். அந்தம்னா எல்லாவற்றிற்கும் முடிவாக இருக்கக்கூடிய உன்னுடைய திருவடிகளுக்கு வணக்கம் அப்படின்னு சொல்றார் சுவாமி. போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம். இந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களுக்கும் தோற்றமாக இருக்கின்ற உன்னுடைய பொன் பொற்பாதம், பொன் பாதம், அதாவது பொன் தங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உன்னுடைய பொற்பாதம். சுவாமி இவருடைய சுவாமியுடைய திருவடியை வந்து ஒண்ணு ஒன்னாக சொல்லி வர்ணிச்சுக்கிட்டு வராங்க. போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொன்பாதம் பொற்பாதம் அப்படின்னு சொல்றாங்க. போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள். எல்லா உயிர்களும் வாழ்வதற்கு போகம் தேவை. அப்படிப்பட்ட போகமாம் பூங்கழல்கள் உன்னுடைய திருவடிதான் இந்த உலகத்துல ஆதியாக இந்த உயிர்களுக்கு எல்லாம், அதாவது சிவபெருமான் ஆக்கல், காத்தல், மறைத்தல் அப்படிங்கிற இந்த முத்தொழிலையும் செய்கிறார். அதைத்தான் இங்க வந்து எல்லா உயிர்களுக்கும் ஆரம்பமா இருக்கிறதும் அவருடைய திருவடிதான். எல்லா உயிர்களுக்கும் முடிவடைகிறதும் அவருடைய திருவடிகள் தான். இந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களும் தோற்றமாவறதுக்கு மரம், செடி, கொடி, புல் எல்லாத்தும் உயிர்களுக்கு தோற்றமாம் இருக்கிறதும் இந்த பொற்பாதம் தான். அப்படி தோன்றிய பொருட்கள் எல்லாம் போகமாக வாழ்வதற்கும் அனுபவிப்பதற்கும், போகம் என்கின்ற வாழ்க்கையை அனுபவிப்பதற்கும் போகமாம் பூங்கழல்கள் அப்படிங்கிறார். அப்படி இந்த வாழ்க்கையை அனுபவ அனுபவிப்பதற்கு போகங்கள் தேவை. அதுவும் அவருடைய திருவடியில் இருந்துதான் நமக்கு அருளாக வருகிறது. அவர்தான் அருள் செய்கிறார். போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள். எல்லா உயிர்களுக்கும் கடைசியாக இருக்கிறது ஈராம் இணையடிகள். சிவபெருமானாருடைய திருவடிகள் தான் எல்லா பொருளுக்கும் முடிவாக இருக்கிறது. அப்படிப்பட்ட திருவடிகள் போற்றி வணக்கம். நான் மால் நான்முகனும் காணாத புண்டரிகம். அதாவது திருவண்ணாமலையில பெருமான் வந்து ஜோதி பிழம்பாக இருந்தார். பிரம்மாவும் விஷ்ணுவும் அதாவது கல்வியாலும் செல்வத்தாலும் அருளை பெற முடியாது. அத மாதிரி ஆணவத்தாலையும் நம்ம வந்து சிவபெருமானாருடைய திருவடியை பார்க்க முடியாதுன்னு நான்முகனும் மாலும் தேடி போயும் பார்க்க முடியாத தாமரை போ, அவருடைய மலரடியில் தாமரை போன்ற புண்டரிகம் அப்படின்னா தாமரை பூ அப்படின்னு அர்த்தம். அப்படி போற்றிமால் நான்முகனும் காணாத புண்டரிகம் அப்படிங்கிறாரு. போற்றி யாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள். சுவாமி வந்து வணக்கம், நாங்கள் எல்லாம் இந்த உலகத்தில் உள்ள எல்லோரும் உய்வு பெற வேண்டும் என்பதற்காகவே சிவபெருமான் எங்களை எல்லாம் ஆட்கொண்டு அருளும் செய்கின்ற இந்த பொன் மலர்கள், பொன் போன்ற மலர்களும் சிவபெருமானாருடைய திருவடிகளுக்கு வணக்கம். அப்படிப்பட்ட பொன்மலர்கள் போற்றி அவங்க வந்து யாம் மார்கழி நீர் ஆடையலோர் எம்பாவாய். இந்த பெண்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து இப்பொழுது சிவபெருமானாருடைய திருவடிக்கு கீழே வந்து நின்று இத்தனை நாட்களாக அவர்கள் வேண்டினார்கள், விண்ணப்பம் வைத்தார்கள். ஒவ்வொரு நாளும் முதல்ல வந்து உறங்க உறங்குகின்ற பெண்ணை எழுப்பினார்கள். பிறகு பொய்கையில போய் நீராடினார்கள். நீராடிவிட்டு சிவபெருமானுடைய கோயிலுக்குள்ள வந்து விண்ணப்பம் செய்தார்கள். இப்பொழுது சிவபெருமானாருடைய திருவடிக்கு கீழே வந்து இருக்கிறாங்க இந்த பெண்கள் எல்லாம். இவங்க ஏற்கனவே வந்து நிறைய சிவபெருமானுக்கிட்ட எங்களுக்கு சிவனடியார்கள் தான் வாழ்க்கை துணையாக அமைய வேண்டும், அப்படி அமைந்து விட்டால் எங்களுடைய கைகளும் உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க அப்படியெல்லாம் பெருமானுக்கிட்ட விண்ணப்பமாக வைத்துக் கொண்டே வந்தார்கள். இப்ப இதிலிருந்து அதாவது என் கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க, கங்குல் பகல் எம் எம்கண் மற்றொன்றும் காணற்க அப்படியெல்லாம் பெருமானுக்கிட்ட வந்து விண்ணப்பம் வைத்தார்கள். ஏன் அப்படி வைத்தார்கள் அப்படின்னா, எப்பொழுதும் சிவசிந்தனையிலேயே நாமெல்லாம் இருக்க வேண்டும். அப்படி சிவசிந்தனையில் இருந்தால் சிவபெருமான் உய்ய ஆட்கொண்டு அருளுகின்ற அந்த பொன் மலர்கள் நமக்கு எல்லா அருளையும் வழங்கும் என்பது போல இந்த பாடல்ல வந்து மாணிக்கவாசக பெருமான் இதுக்கு பொருள் நிறைய சொல்லலாம். அருளாளர்கள் எல்லாம், சொற்பொழிவாளர்கள் ஐயா எல்லாம் நிறைய இதுக்கு வந்து பொருள் சொல்லுவாங்க, சொல்லலாம். ஆனா ரொம்ப நேரம் எடுக்கும். நம்ம பெருமானாருடைய திருவடி புகழ்ச்சி பாடல் தான் இந்த பாடல். போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர், எல்லாவற்றிற்கும் ஆதியாக இருக்கிற இந்த பாதமலர்களுக்கு நாங்கள் வணங்குகின்றோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றாக சொல்லி இந்த பெருமானுக்கிட்ட எங்களை நீங்கள் ஆட்கொண்டு அருள் அருளு பொன்மலர்களுக்கு வணக்கம். இதெல்லாம் எங்களுக்கு கிடைத்து விட்டால், ஏற்கனவே சொன்னாங்க எங்கு எழிலன் ஞாயிறு, அதாவது இதெல்லாம் எங்களுக்கு இந்த இப்படி ஒரு நாங்கள் இதுவரை விண்ணப்பம் செய்ததெல்லாம் எங்களுக்கு கிடைத்து விட்டால் எங்களுக்கு ஒரு குறையும் இல்லை, சூரியன் எந்த பக்கம் உதித்தா கூட எங்களுக்கு கவலை இல்லை அப்படின்னு வேண்டின பெண்கள் இங்க சிவபெருமானாருடைய திருவடி புகழ்ச்சியாக திருவடிகளுக்கு இது அத்தனையும் நமக்கு செய்யக்கூடியது சிவபெருமானாருடைய திருவடி தான். அந்த திருவடிக்கு அது ஏற்கனவே ஒரு பாட்டுல சொல்லிருந்தாங்க, விண்ணோர் முடியின் மணித்தொகை வீறு அற்றார் போல ஒரு பாட்டுல சொல்லுவாங்க. அப்ப சிவபெருமானாருடைய திருவடி எந்த அளவுக்கு ஒரு அருள் செய்ய கொண்டு அருள் செய்யக்கூடியது, எந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல் அப்படிங்கிறது தான். அதை தான் இந்த திருவடியில கடைசியா அந்த எட்டு வரிகள்லையுமே ஏழு வரிகள்ல வந்து அவருடைய திருவடி புகழ்ச்சியை மட்டுமே இங்கே பாடி நாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்களுக்கு வணக்கம் அப்படின்னு சொல்லி, யாம் மார்கழி நீர் ஆடையலோர் எம்பாவாய், நாங்கள் எல்லாம் மார்கழி மாதத்தில் உன்னுடைய சிந்தனையாகவே இருக்க வேண்டும், எங்களுக்கு அமைய வேண்டிய கணவன்மார்கள் சிவனடியார்களாக இருக்க வேண்டும், நாங்கள் சிவபெருமானுக்கே தொண்டு செய்ய வேண்டும், என்னுடைய கைகள் சிவபெருமானுக்கு மலர் ப மலர் பறிப்பதும் கட்டுவதும் சிவபெருமானை காணுவதற்குமாக இருக்க வேண்டும் அப்படின்னு இந்த மார்கழி மாதத்துல பெண்கள் எல்லாம் இருபது நாளும் ஒரு நோன்பாக இருந்து சிவபெருமானாரிடத்துல நாட்டிற்கு நல்ல மழையையும் வீட்டிற்கு நல்ல துணையையும் இனிமேல் இருக்கக்கூடிய போக வாழ்க்கைக்கு எல்லாம் தரக்கூடிய சிவபெருமானுடைய திருவடிகள் அதுவும் நமக்கு எல்லாம் நன்மையவே சிவபெருமானுடைய திருவடிகள் தர வேண்டும் என்றும் அவருடைய திருவடிகளுக்கு வணக்கம் சொல்லி இந்த பாடலை நிறைவு செய்வது போல, மார்கழியாம் போற்றி மார்கழியாம் நீர் ஆடேலோர் எம்பாவாய் அப்படிங்கிற வகையில இந்த பாடலை நிறைவு செய்கிறார்கள். இந்த வகையில் அமைந்ததுதான் இந்த பாடல். எளியனுக்கு தெரிந்த அளவில ஒரு சிற்றுரையாக இதை வந்து பெருமானாருடைய திருவடியினுடைய கருணையினால பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே அப்படிங்கிற ஒரு சிந்தனைக்குள்ள நம்ம எல்லாம் இதெல்லாம் சிந்திச்சிட்டு இருக்கோம். இந்த இருபது பாடல்களையும் சிந்திப்பதற்கு சிவனருள் எனக்கு நான் செய்த ஒரு பெரும் பாக்கியமாக கருதுகிறேன். இதுல நிறைய பிழைகள் இருக்கும். அப்படி பிழைகள் இருந்தால், அதாவது புத்தடியோம் புண்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ அப்படின்னு இந்த திருவாசகத்துல சொல்வது போல, எளியேனும் புத் எளியனுடைய இந்த குற்றங்களையும் நீக்கி, அதாவது கோதாட்டி குற்றங்களை எல்லாம் நீக்கி புத்தடியோம் புண்மை தீர்த்து ஆட்கொள்ள வேண்டும் அடியார் பெருமக்கள் என்று சொல்லி நாளை முதல் திருப்பள்ளி எழுச்சி பாடல்களை நாம் சிந்தனை செய்வோம். அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் நன்மை பெருக வேண்டும். இந்த இருபது பாடல்களையும் நாம் சிந்தித்ததற்கு சிவனருள் நமக்கு வழங்கி நாம் எல்லாம் வாய் வாழ்க்கையில் உய்ய வேண்டும் என்று சிவபெருமானாருடைய புன்மலர்களில் போற்றி செய்து அவரை வழிபாடு செய்வோம் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற சிந்தனையை நிறைவு செய்கிறேன். ஜெர்மனியிலிருந்து சிவபாலா, திருச்சிற்றம்பலம்.